டாக்டர் Abdul Kalam அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்று அக்டோபர் பதினைந்தாம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சிறிய நகரமான ராமேஸ்வரத்தில் பிறந்தார். அவரது தந்தை கடலை கடந்து அருகிலுள்ள தீவுக்குள்ளான கோவிலுக்கு மக்கள் செல்ல படகு ஓட்டும் வேலை செய்தார். கலாம் அவர்களின் குடும்பம் செல்வம் வாய்ந்ததல்ல. பள்ளிக்கு பிறகு சிறு வயதில் தான் சிறிது பணம் சம்பாதிக்க நாளிதழ்கள் விற்றார். ஆனால் அதில் ஒருபோதும் வெட்கப்பட்டதில்லை. அவர் எப்போதும் சிரித்த முகத்துடன் இருந்தார் மற்றும் பெரிய கனவுகளுடன் வாழ்ந்தார். அவர் அறிவியல் மற்றும் கணிதத்தை மிகவும் விரும்பினார். எதுவும் எப்படி வேலை செய்கிறது என்று அறிய ஆர்வமாயிருந்தார். பள்ளி படிப்புக்குப் பிறகு மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் விமான பொறியியல் படித்தார். இந்திய விமானப்படையில் போர் விமானியாகும் கனவு அவருக்கு இருந்தது. கடுமையாக உழைத்தார். ஆனால் இறுதி தேர்வில் ஒரு ரேங்க் வித்தியாசத்தால் தேர்ச்சி பெறவில்லை. ஆனால் அதனால் அவர் மனமுடையவில்லை. நான் விமானம் ஓட்ட முடியாவிட்டால் இந்தியா உயர பறக்க நான் உதவுவேன் என்று சொல்லி விஞ்ஞானியாக ஆகத் தீர்மானித்தார். அதன்பின் அவர் இந்தியாவின் பாதுகாப்புத் துறைகளான டிஆர் டுவெண்டி ஓ, இஸ்ரோ நிறுவனங்களில் சேர்ந்தார். இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஏவுகணையை உருவாக்கும் முயற்சியில் பங்கெடுத்தார். பின்னர் அக்னி மற்றும் பிருத்வி போன்ற ஏவுகணைகள் திட்டங்களுக்கு தலைமை வகித்தார். அதனால் அவருக்கு Missile Man of India என்ற பெயர் கிடைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றில் அமெரிக்காவின் நாசா நிறுவனத்தை பார்வையிட்டார். அங்கு கற்றவற்றை இந்திய ஏவுகணை திட்டங்களில் பயன்படுத்தினார். அவர் ஆயுதங்களை மட்டுமல்ல, பொதுமக்களுக்கு பயன்படும் விஞ்ஞானம் குறித்தும் அதிகம் நினைத்தார். போலியோ பாதிக்கப்பட்ட குழந்தைகள் உலர்ந்த கால்களுக்காக பயன்படுத்தும் தடிக்கால்களை மிகவும் இலகுவாக மாற்றி அவர்கள் நிம்மதியாக நடக்க உதவினார். அதேபோல் டாக்டர்களுடன் இணைந்து குறைந்த விலையில் உள்ள கருதி ஸ்டென்ட், கலாம் ராஜு ஸ்டென்ட் ஒன்றை உருவாக்கினார். இது பல உயிர்களை காப்பாற்றியது. கிராம மருத்துவர்களுக்காக நோயாளிகளை சுலபமாக பரிசோதிக்க டேப்லெட் சாதனமும் உருவாக்கப்பட்டு பயனளித்தது. எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் கலாம் மிகவும் எளிமையான வாழ்க்கையை நடத்தினார். அவரிடம் டிவி இல்லை. ஒரு சிறிய அறையில் புத்தகங்கள், ஒரு லேப்டாப், சிடி பிளேயர், வீணை மற்றும் சில உடைகளே இருந்தன. அவர் வீணையை இசைக்க மிகவும் விரும்பினார்.
தினமும் தமிழ் கவிதைகள் எழுதுவார். இயற்கை, கனவுகள், தேசப்பற்று ஆகியவை அவர் கவிதைகளின் கருவியாக இருந்தன. அவர் சின்ன நோட்புக் ஒன்றை எப்போதும் ஜேபில் வைத்திருந்தார். ஏனெனில் எந்த நேரத்திலும் அவருக்கு வரும் யோசனைகளை எழுதி வைத்துக் கொள்வதற்காக. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் கலாம் இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவராக ஆனார். மக்கள் அவரை மக்களின் ஜனாதிபதி என அன்புடன் அழைத்தனர். அவருக்கு மாணவர்களுடன் நேரம் செலவிடுவது மிகவும் விருப்பமாக இருந்தது. அவர் எங்கு சென்றாலும் பெரிய கனவு காணுங்கள், உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று சொல்வார். எழுபத்து நான்கு வயதில் சுகோய் முப்பது போர் விமானத்தில் பறந்தார். வயது ஒரு தடையல்ல என்பதைக் காட்ட. அவர் பிறந்த நாள் அக்டோபர் பதினைந்து ஐக்கிய நாடுகளால் உலக மாணவர்களின் நாள் என்று அறிவிக்கப்பட்டது. மேலும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு புதிய கிருமிக்கு சொலிபசிலுஸ் கலாமி என்று பெயரிட்டனர். அவரது பெயர் விண்வெளிக்கே சென்றுவிட்டது. இரண்டாயிரத்து பதினைந்து ஜூலை இருபத்தி ஏழு அன்று I am Shillong இல் சொற்பொழிவு கொடுத்துக் கொண்டிருந்த போது திடீரென விழுந்து மயங்கினார். அன்றே அவர் இறந்தார். மாணவர்களை உந்து வைக்கும் தனது வாழ்க்கையின் பின்கட்டத்திலேயே டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு சிறிய கிராமம் இருந்த சிறுவன், விஞ்ஞானி, ஆசிரியர், ஜனாதிபதி மற்றும் கோடிக்கணக்கானோருக்கு ஹீரோவாக மாற முடியும் என்பதை நிரூபிக்கிறது. கனவுகளை கடுமையான உழைப்புடன் இணைத்தால் அது நிச்சயமாக நடக்கும் என்பதை அவர் காட்டினார். எளிமையாக வாழ்ந்தார், ஆழமாக சிந்தித்தார், பிறருக்கு உதவினார். ஒவ்வொரு மாணவனுக்கும் உலகத்தை மாற்றும் சக்தி உண்டு என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்தார். சூரியனைப் போல பிரகாசிக்க விரும்பினால் முதலில் சூரியனைப் போலவே எரியுங்கள் என்று அவர் சொன்னார். அதுதான் அவர் வாழ்ந்த வாழ்க்கையின் உண்மை. அக்னி சிறகுகள் என்பது ஒரு ஊக்கமளிக்கும் சுயசரிதை. ராமேஸ்வரத்தில் உள்ள ஒரு சிறிய நகரத்தில் பிறந்த சிறுவன் கடின உழைப்பு, நம்பிக்கை மற்றும் பெரிய கனவுகளின் மூலம் இந்தியாவின் ஏவுகணை மனிதராகவும் பின்னர் குடியரசுத் தலைவராகவும் உயர்ந்ததை இந்த புத்தகம் கூறுகிறது.
இதுபோல மேலும் ஈர்க்கும் வாழ்க்கை கதைகள் மற்றும் அறிவியல் சிந்தனைகள் பெற எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை லைக், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி. மறுபடியும் சந்திப்போம்.